நம்ம இப்போ பால் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை வந்து பாவு காய்ச்சி வச்சுக்கலாம். பாவு இல்லை, சும்மா காய்ச்சி வச்சா மட்டும் போதும். இந்த வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். நான் இப்போ ரேஷனில் பச்சரிசியில் தான் பண்ண போகிறேன் பால் கொழுக்கட்டை. ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி மாவு, கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றினா கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட, அந்த உருண்டை சாப்பிட. அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி தேங்காய், உப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெந்நீர் ரொம்ப சூடாக இல்லாமல் லைட்டாக வெந்நீர் அதை ஊற்றி கையால் பிசையாதுங்க, கை சூடும். கரண்டியால் எடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவுலாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ சூடு கையில் தாங்குற அளவுக்கு நல்லா போட்டு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாதிரி பிசைகிற மாதிரி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக இருக்கும் உருண்டை வந்து சாப்பிட போது. நீங்கள் தேவைன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நான் நெய் எடுத்துருக்கேன், நெய் இருக்குன்ட்டு. ஏன்னா நெய்யால் இது பண்ணால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காண்டி நெய்க்கு போட்டுருவேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன மாடல் வேணுமோ அந்த சைஸ்க்கெலாம் மாடல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. வெந்நீர் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம் உருண்டைக்கு. இப்போ வெந்நீர் கொதிச்சிச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சது எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ அதிலே நம்ம உருண்டை பிடிச்சதில் கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுக்கலாம், அந்த திக்னஸுக்காண்டி. அதையும் கொஞ்சம் போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். அது கொதிச்சோன்னா இந்த மாவை இதை ஊற்றிடுங்க, கரைச்சி வச்ச மாவையும். இப்போ நம்ம தேங்காய் பாலில் தான் பண்ண போகிறோம். நான் 1.5 முடி தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். வெந்நீர் ஊற்றி பால் எடுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க மொதல் பால் திக்னஸாக. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், கலரி விட்ருங்க. கொதிச்ச பிறகு அடி பிடிச்சிக்கும் கீழே. நல்லா கலரி விடுங்க. பாருங்கள், நான் பாவு வெல்லத்தை காய்ச்சி வச்சுருக்கேன்ல, அதில் தேவையான அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கு வெள்ளை பாவை ஊற்றிக்கோங்க. வெல்லத்தில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நான் இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சேன்ல, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம் கொஞ்ச நேரம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு 5 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஏலக்காய் பவுடராக கூட போடலாம், நான் நுணுக்கி போடுறேன். அதெல்லாம் பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு ஒரு கலரு கலருங்க.
இப்போ நம்ம தேங்காய் பூ போடுறோம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் பூ நெய்யில் கூட நீங்கள் வறுத்து போடலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வறுக்கலை, அப்படியே போட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay, bye.
மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.